கேள்வி கேட்கறது மக்களோட உரிமை. அதுவும் பொறுப்பான பதவியில இருக்கிறவங்க கண்டிப்பா கேள்வி கேட்கணும். அப்படி தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றை மாத்தி எழுதுனதுதான் ஏன் அப்போதைய முதலமைச்சரான கருணாநிதியின் உறவினர்களும் சொத்து கணக்கை காட்டக்கூடாது அப்படிங்கிற கேள்வி. கேள்வி கேட்கப்பட்ட நாள் அக்டோபர் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. கேள்வி கேட்டது புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அன்றைய திமுகவுல பொருளாளர் பதவியில இருந்த திரு எம்ஜிஆர் அறிஞர் அண்ணா மறைவுக்கு பின்னால முதலமைச்சரோட உறவினர்கள் அவங்களோட சொத்துக்களை கணக்கு காட்டணும் அப்படின்னு சொன்னதும் அதுக்கு யாராலையும் பதில் சொல்ல முடியல. கேள்வியே கேட்கப்படாம இருந்த திமுக தலைமைக்கு எம்ஜிஆர் கேட்ட இந்த மாதிரியான சில கேள்விகள் அதிர்ச்சியை தான் கொடுத்தது. இதன் விளைவு எம்ஜிஆர் திமுகவிலிருந்து நீக்கப்பட்டார். அண்ணா வழியில கட்சியை நேர்மையான அரசியல் பாதையில கொண்டு போகணும்னு நினைச்ச மக்கள் தலைவனுக்கு கிடைச்ச பரிசு அது. ஒரு நடிகன் தானே, என்ன பண்ணிட போறாருன்னு நினைச்சது அன்னைக்கு இருந்த திமுக தலைமை. ஆனா இந்தியாவிலேயே முதல் தடவையா ஒரு சினிமா நடிகர் முதலமைச்சராகிறதுக்கு அவங்களே அஸ்திவாரம் போடுறாங்கன்னு அப்ப அவங்களுக்கு தெரியல. அறிஞர் அண்ணாவின் கொள்கைகளை உண்மையான வழியில மக்களுக்கு கொண்டு சேர்க்கணும்னு முடிவெடுத்த திரு எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அக்டோபர் பதினேழாம் தேதி அஇஅதிமுகங்கிற கட்சியை தொடங்குறாரு. அவருடைய அரசியல் எதிரிகள் எதிர்பார்த்ததுக்கு நேர் எதிரா தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் அவரை அவங்க வீட்டு பிள்ளையாகவே பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல நடந்த திண்டுக்கல் நாடாளுமன்ற இடைத்தேர்தலில் அதிமுக அமோகமா ஜெயிக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல சட்டசபை தேர்தல் வருது. மக்களோட ஏகோபித்த ஆதரவோட சாதி மத பேதம் இல்லாத ஒரு உன்னதமான ஆட்சி அமையுது. நடிகரா இருந்து புரட்சி நடிகரா மாறின ஒருத்தர் தமிழ் மக்களோட புரட்சி தலைவரா தமிழ்நாட்டோட முதலமைச்சரா மாறின அற்புதமான நிமிஷம் அது. ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் எதிரிகளோட எத்தனையோ சூழ்ச்சிகள் தந்திரங்கள் எல்லாத்தையும் முறியடிச்சு தொடர்ந்து பத்து வருஷம் தமிழ்நாட்டோட முதல் அமைச்சரா மக்களோட மனசுல எப்பவும் நிலைச்சு நிக்கிற மாதிரி நல்லாட்சியை கொடுத்தாரு. தமிழர்களுக்கு புரட்சி தலைவர் செஞ்ச நற்பணிகள் ஏராளம். பதினஞ்சு வயசு வரை உள்ள மாணவர்களுக்கு விடுமுறை நாட்களையும் இலவச சத்துணவு கொடுத்தாரு. இந்த திட்டம் மூலமா அறுபது லட்சத்திற்கும் மேற்பட்ட ஏழை குழந்தைகளுக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்களும் மதிய உணவு கிடைச்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல புரட்சி தலைவர் உடல்நலக்குறைவால அமெரிக்காவில சிகிச்சை பெற்று வந்தாரு. அப்போதான் சட்டசபை தேர்தலும் வந்துச்சு. இது ஒரு மாநில முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கிற தேர்தல். எதிர்கட்சிங்க எல்லாம் எம்ஜிஆருக்கு எதிராக பொய் தேர்தல் பிரச்சாரத்தை செஞ்சுட்டு இருந்தாங்க. தலைவர் ஊர்ல இல்லாததால அதிமுக தோத்துரும்னு மறுபடியும் தப்பு கணக்கு போட்டாங்க. ஆனா ஒரு சாதாரண தலைவருக்கும் மக்கள் தலைவரா இருக்கிற புரட்சி தலைவருக்கும் வித்தியாசம் என்ன அப்படிங்கிறத உலகத்துக்கு புரிய வச்சாங்க தமிழக மக்கள். தேர்தல் பிரச்சாரமே பண்ணாம மக்களோட அன்பால மூணாவது முறையா முதலமைச்சரானார் புரட்சி தலைவர். டிசம்பர் இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. இது தமிழர்களுக்கு ஒரு கருப்பு நாள். தன் வாழ்நாள் முழுவதும் மக்கள் நலனையே பெருசா நினைச்சு மக்களுக்காகவே வாழ்ந்த மக்கள் திலகம் மறைந்த நாள்.
தலைவர் மறைவுக்கு அப்புறமா கட்சி அவ்வளவுதான் அப்படின்னு மறுபடியும் தப்பு கணக்கு போட்டாங்க எதிரிங்க. கட்சி பிளவு, பல மூத்த தலைவர்களுக்குள்ள இருக்கிற கருத்து வேறுபாடு, இந்த மாதிரி பல காரணங்களால கட்சி காணாம போயிடும்னு நினைச்ச எல்லாருடைய நினைப்பையும் பொய்யாக்கி சிம்ம சொப்பனமா வந்து நிக்கிறாங்க புரட்சி தலைவி. கட்சியை ஒருங்கிணைச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு சட்டசபை தேர்தலில் சந்திக்கிறாங்க. மொத்தமா இருக்கிற இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்ல இருநூத்தி இருபத்தஞ்சு தொகுதிகளை ஜெயிச்சு எதிரிகளை மண்ண கவ வச்சு ஒரு புதிய சகாப்தத்தை தொடங்குறாங்க புரட்சி தலைவி. ராஜ்யசபா எம்பி, கொள்கை பரப்பு செயலாளர் அப்படின்னு கட்சியில பல பதவிகள் ஏற்கனவே வகிச்சிருந்தாலும் இப்போ அவங்க முன்னாடி இருந்த சவால் கொஞ்சம் பெருசுதான். தமிழ்நாட்டிலேயே பெரிய கட்சியான அதிமுகவோட தலைமை பொறுப்பு ஒரு புறம், தமிழ்நாட்டு மக்களோட ஏகோபித்த பாசத்தால கொடுக்கப்பட்ட முதலமைச்சருங்கிற பதவி மறுபுறம். ரெண்டு பொறுப்புகளையும் அற்புதமா கையாண்டு கழகத்தோட தொண்டர்களுக்கு மட்டும் இல்லாம தமிழ்நாட்டோட ஜனங்களுக்கும் அன்பை அள்ளி கொடுக்கிற அம்மாவா மாறுறாங்க புரட்சி தலைவி. எம்ஜிஆர் என்ற மூன்று எழுத்து தமிழ்நாட்டு மக்களை பாசத்தால எப்படி கட்டி போட்டுச்சோ அதே மாதிரி அம்மாங்கிற மூன்று எழுத்தும் தமிழ்நாட்டோட அசைக்க முடியாத சக்தியா மாறுது. ரெண்டாயிரத்தி ஒன்னு மற்றும் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மறுபடியும் முதலமைச்சரா பொறுப்பேற்கிறாங்க அம்மா. பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம், தொட்டில் குழந்தை திட்டம், மகளிர் சுய உதவிக்குழு திட்டம், பாலூட்டும் தாய்மார்களுக்கான தனி அறை திட்டம், தாலிக்கு தங்கம், மாணவர்களுக்கு இலவச லேப்டாப், விலையில்லா மிதிவண்டி திட்டம், அம்மா உணவகம் அப்படின்னு தமிழக மக்களுக்கு குறிப்பா பெண்களும் குழந்தைகளும் மாணவர்களும் பயனடைகிற பல நல்ல திட்டங்களை கொண்டு சேர்க்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் வருது. எந்த ஒரு பெரிய கட்சி கூடவும் கூட்டணி வைக்காம மறுபடியும் ஆட்சியை பிடிக்கிறாங்க அம்மா. தமிழ்நாட்டு மக்கள் ஆட்சியில இருந்த ஒருத்தரையே மறுபடியும் தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா அது புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு அப்புறம் புரட்சி தலைவி அம்மா தான். டிசம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறு, அஞ்சாயிரத்தி இருநூத்தி முப்பத்தெட்டு நாட்கள் தமிழ்நாட்டோட முதலமைச்சரா இருந்த நம்ம அம்மா இந்த உலகத்தை விட்டு மறைஞ்ச நாள். இருபத்தொன்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு டிசம்பர் மாசத்துல புரட்சி தலைவருக்காக தமிழ்நாடு எப்படி கண்ணீர் சிந்துச்சோ அதே மாதிரி புரட்சி தலைவிக்காகவும் கண்ணீர் விடை கொடுத்தாங்க நம்ம தமிழக மக்கள். எந்த ஒரு பெரிய ஆளுமையோட மறைவுக்கு பின்னாடியும் கட்சிக்குள்ள சின்ன சின்ன குழப்பங்கள் வர்றது வழக்கமான ஒரு விஷயம். அந்த சூழ்நிலை அதிமுகவுக்கும் வந்துச்சு. தாயை இழந்த குழந்தைய போல வாடி நின்னுச்சு கழகம். அடுத்ததா நம்ம முதலமைச்சரா யார் வருவாங்கன்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க தமிழக மக்கள். வழக்கம் போல கட்சி பிளவுபடும், குறுக்கு வழியில ஆட்சியை பிடிச்சிடலான்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க எதிரிங்க. இந்த எல்லா கேள்விகளுக்கும் பதிலா வரப்போறது யாரு அப்படின்னு எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கும்போதுதான் வந்தாரு நம்ம எடப்பாடியாரு. பதினேழு வயசுல எம்ஜிஆர் மேல இருந்த பற்றுனால அவரை பின்பற்ற ஆரம்பிச்சவரு. முப்பத்தஞ்சு வயசுல அம்மாவோட தலைமையை ஏற்று எம்எல்ஏவா சட்டசபையில நுழைஞ்சவரு. எப்படி ஒரு காலத்துல புரட்சி தலைவர் புரட்சி தலைவிய கொள்கை பரப்பு செயலாளரா நியமிச்சாங்களோ அதே மாதிரி புரட்சி தலைவியாலேயே கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளரா நியமிக்கப்பட்டவர்.
கட்சியோட இக்கட்டான சூழ்நிலையிலையும் கட்சிக்காக அயராது பாடுபட்டவர்னு அம்மாவாலேயே புகழாரம் சூட்டப்பட்டவர். எல்லா விதமான சவாலையும் சந்திச்சு சமாளிச்சு முதலமைச்சரா பொறுப்பேற்றிருக்காரு எடப்பாடியார். இன்னும் நாலே நாள்ல ஆட்சி கவிழ்ந்துடும்னு கொக்கரிக்கிறாங்க எதிர்கட்சிக்காரங்க. நாலு நாள் நாலு வாரம் ஆச்சு, நாலு வாரம் நாலு மாசம் ஆச்சு, நாலு மாசம் இப்ப நாலு வருஷம் ஆக போகுது. கட்சி தொண்டர்களை அரவணைச்சு மூத்த தலைவர்களை அனுசரிச்சு அசைக்க முடியாத அரியாசனத்துல அதிமுகவை வைக்கிறாரு. சும்மாவா? அரசியல் அரிச்சுவடிய புரட்சி தலைவர்கிட்டையும் புரட்சி தலைவி கிட்டையும் கத்துக்கிட்டவராச்சே. இருந்தாலும் முதல்வர் வேட்பாளர் அறிவிக்கிறதுல கழகத்துக்குள்ள எப்படியாவது கலகம் வரும், அதை வச்சு ஆதாயம் தேடலான்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க எதிரிங்க. அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபது எதிரிகளோட எதிர்பார்ப்பையெல்லாம் தவிடுபொடியாக்கி கழகத்தோட ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளரா தமிழக முதலமைச்சர் எடப்பாடியார அறிவிக்கிறாரு.
கழக இணை ஒருங்கிணைப்பாளர் மாண்புமிகு முதலமைச்சர் கினிய அருமையர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களை முன்னிறுத்துவது முன்னிறுத்துவது என்று ஒருமனதாக தீர்மானம் நிறைவேறியதை நான் மகிழ்ச்சியோடு அறிவிக்கிறேன்.
தடைகள் எத்தனை வந்தாலும், சூழ்ச்சிகள் எந்த திசையிலிருந்து வந்தாலும் எல்லாத்தையும் முறியடிச்சு கழகத்துக்கு எது தேவையோ, தமிழக மக்களுக்கு எது தேவையோ அதை மட்டுமே குறிக்கோளா கொண்டு செயல்படுற இயக்கம்தான் இது. புரட்சி தலைவரால உருவாகி புரட்சி தலைவியால வளர்க்கப்பட்டு எடப்பாடியாராலையும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களாலையும் வழி நடத்தப்பட்டுட்டு வர பேர் இயக்கம் இது.
பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், இதயம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இருவரும் மக்களுக்காக வாழ்ந்து மறைந்த ஒப்பற்ற தலைவர்கள். ஆக இருவரும் தலைவர்கள் வாழ்ந்த காலத்திலே செய்த சாதனைகள் இன்றைக்கும் நாம் தொடர்ந்து செயலாற்றிக் கொண்டிருக்கின்றோம். அவர்கள் என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்தார்களோ அதையெல்லாம் நாம் நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம்.
தமிழக மக்களோட இதய சிம்மாசனத்துல உட்கார்றதுங்கிறது சாதாரண விஷயம் இல்ல. ஆனா அதை மிக சுலபமா செஞ்சு மக்களோட முதல்வரா இருக்கிறாரு ஒரு விவசாயி மகனான நம்ம எடப்பாடியாரு. எளிமை, தன்னடக்கம், பொறுமை அப்படின்னு ஒரு தலைவனுக்கு உண்டான எல்லா குணங்களோட தமிழகத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறாரு நம்ம முதல்வர். இப்பவும் கூட எதிரிகள் அவங்களோட பொய் அறிக்கைகள் மூலமாவும் தரங்கெட்ட அரசியல் மூலமாவும் கழகத்தை வீழ்த்திடலாம்னு சூழ்ச்சி செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல ஒரு சாதாரண நடிகன் தானேன்னு தப்பு கணக்கு போட்ட எதிரிங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல ஒரு சாதாரண பெண்மணி தானேன்னு தப்பு கணக்கு போட்ட அதே எதிரிங்க. ஆனா அவங்க ரெண்டு பேருமே மக்களோட மனசுல சகாப்தமா இருக்கிறவங்க அப்படின்றது உலகறிஞ்ச விஷயம். அதே மாதிரி அதே எதிரிங்க இப்ப ரெண்டாயிரத்தி இருபதுல இவர் ஒரு சாதாரண விவசாய மகன் தானேன்னு தப்பு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. ஆனா மக்களோட அசைக்க முடியாத அன்போட இருக்கிறவங்க எந்த ஒரு சபையில நடந்தாலும் அவங்களுக்கு மரியாதையும் மாலையும் விழுங்குறது மறுக்க முடியாத உண்மை. இன்னைக்கு நாற்பத்தி ஒன்பதாவது வருஷத்துல காலடி எடுத்து வைக்கிற நம்ம இயக்கம், முப்பது வருஷமா தமிழ்நாட்டை ஆட்சி செய்த நம்ம இயக்கம், ஒவ்வொரு ரத்தத்தின் ரத்தமான கழக கண்மணிகளோட வியர்வையாலையும் உதிரத்தாலையும் உழைப்பாலையும் உருவான நம்ம பேர் இயக்கம் இன்னைக்கு மட்டும் இல்லாம இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் நம்ம இயக்கம் மக்களுக்காகவே இயங்கும்.
ஏன்னா அத சொன்னது.
எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே இயங்கும்.